வணக்கம். சேனல் டுவெண்ட்டி ஃபோர் தமிழ் செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். சென்னை தேனாம்பேட்டையில் குரோய்ஸ் குடியேற்ற சேவைகள் அலுவலக திறப்பு விழா. சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள குணா காம்ப்ளெக்ஸில் இருபத்தைந்து பத்து இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து அன்று குரோய்ஸ் குடியேற்ற சேவைகள் அலுவலகம் திறப்பு விழா கோலாகலமாக நடைபெற்றது. இந்த நிகழ்வில் தமிழக அரசின் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு புதிய அலுவலகத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். இத்துடன் தமிழக அரசின் இயல் இசை நாடக மன்றத்தின் தலைவர் மற்றும் திரைப்பட நடிகர் வாகை சந்திரசேகர், மயிலாப்பூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் தா வேலு, ஆயிரம் விளக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் எழிலன் நாகநாதன் மற்றும் பல முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். குரோய்ஸ் குடியேற்ற சேவைகள் சென்னை அலுவலகத்தில் உலகளாவிய குடியேற்றம், கல்வி, வேலை மற்றும் சுற்றுலா விசா சேவைகளுக்கான நம்பகமான ஆலோசகராக செயல்படுகிறது. சென்னை அலுவலகத்துடன் இந்தியாவின் பல முக்கிய நகரங்களான கோயம்புத்தூர், திருநெல்வேலி, புனே, ஹைதராபாத், பெங்களூரு மற்றும் கொச்சி ஆகிய இடங்களிலும் குரோய்ஸ் குடியேற்ற சேவைகள் அலுவலகங்கள் இயங்குகின்றன. திறப்பு விழாவில் கலந்து கொண்ட அனைவரையும் குரோய்ஸ் குடியேற்ற சேவைகள் நிறுவனத்தின் உரிமையாளர்கள் ராம்குமார் அண்ணாதுரை மற்றும் ராஜ்குமார் அண்ணாதுரை அன்புடன் வரவேற்று உபசரித்தனர். விழாவில் கலந்து கொண்ட விருந்தினர்கள் அவர்களின் அன்பான வரவேற்பையும் சிறப்பான ஒழுங்குமுறையையும் பெரிதும் பாராட்டினர்.